بسم الله الرحمن الرحيم.
شهر ramadan الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Welcome to Darul Iman Tamil Islamic Center, Ilampillai, Ramadan Kids Series 2025, Day 19. Today, Qiraat will be recited by Adam, role play will be played by Samiha, Nasiha and Saliha, followed by insights on Islam and science. Jazakumullahu khairan.
يا ramadan يا ramadan يا ramadan يا ramadan هلي هلالك، يا ramadan حنا صوامك، يا ramadan نور علينا، يا ramadan يا ramadan ليلك ونهارك، يا ramadan بركة ورحمة، يا ramadan ذكر وتلاوة، يا ramadan يا ramadan رمضان كريم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. صدق الله العظيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால். நபியே, அல்லாஹுவின் மாபெரும் அருளினாலேயே நீர் இவர்களிடம் மென்மையாக நடந்து கொள்கின்றீர். நீர் கடுகடுப்பானவராகவும் வன்னெஞ்சராகவும் இருந்திருந்தால் இவர்கள் எல்லோரும் உம்மை விட்டு விலகிப் போயிருப்பார்கள். ஆகவே இவர்களின் தவறுகளை பொறுத்து கொள்வீராக. மேலும் இவர்களுக்காக இறைவனிடம் மன்னிப்பு கோருவீராக. மேலும் தீனுடைய பணிகளில் இவர்களையும் கலந்தாலோசிப்பீராக. ஏதாவது ஒரு விஷயத்தில் நீர் உறுதியான முடிவுக்கு வந்துவிட்டால் அப்பொழுது அல்லாஹுவையே முழுமையாக சார்ந்திருப்பீராக. திண்ணமாக தன்னை முழுமையாக சார்ந்திருந்து செயல்படுவோரை அல்லாஹ் நேசிக்கின்றான்.
நசீஹா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா?
என்ன என்ன ஹெல்ப் வேணும்?
எனக்கு வீட்டில் 2 நாளாக கெஸ்ட் இருந்தாங்க. அதனால எனக்கு ஹோம்ஒர்க் பண்ண முடியாமல் போச்சு. கொஞ்சம் டீச்சர் வரத்துக்கு முன்னாடி ஹெல்ப் பண்ணுறியா?
ஏ நீ வேற, நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், எனக்கெல்லாம் முடியாது, சாரிப்பா. அம்மா, நீ எப்போ பார்த்தாலும் சாலியை தானே கேட்குவ, இப்போலாம் என்ன கேட்குற?
சாலியா கூட கொஞ்சம் ஹார்ஷாக பேசிட்டேன். அதனால அவ வந்து பேசலான்னு தெரியல.
அஸ்ஸலாமு அலைக்கும் சமியா நசியா.
வலைக்கம் சரியா? ஏன் இன்னைக்கு லேட்டாக வந்திருக்க?
வெளில இன்னும் ரிங் ஆகலையே, சீக்கிரமாக தான் வந்துட்டேன். ஆமாம், நீ ஏன் சாமி ரொம்ப டல்லாக இருக்க?
அவளா வழக்கம் போல் ஹோம்ஒர்க் எழுதாம வந்திருக்கா.
அவ்வளோதானே, கூட நான் பண்ணித்தரேன்.
ம், நீயா?
நான் தான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், கூட பண்ணித்தரேன்.
சாலியா, உனக்கு என் மேலே கோவமே இல்லையா?
கோமா எதுக்கு?
நான் உன்கிட்ட ஹார்ஷாக பேசினேன், இக்னோர் பண்ணேன். ஆனால் நீ எதுவுமே மனசில் வச்சுக்காம நீ வந்து பேசுறியே.
சாமி, நான் ரசூல்லா பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி படித்தேன். அந்த ஹிஸ்ட்ரியில் நீ ரசூல்லாவோட கேரக்டர்ஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது.
அப்படியா? ரசுல்லா அப்படி என்ன பண்ணாங்க?
ரசூல்லா பற்றி சொல்லணுன்னா நிறைய இருக்குது. அதில் நான் ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். ரசூல்லா தாயிஃப் பண்ணாங்களே, அங்கே அந்த மக்கள்லாம் அவங்கள கல்லாலேயே அடித்தாங்களாம். இன்னொன்று, ரசூல்லா மக்கால இருந்தப்போ அங்கே இருக்கிற குறைஷி மக்கள்லாம் அவங்கள அவ்வளோ துன்பப்படுத்தினாங்களாம். இதெல்லாம் இல்லாமல் ஒரு யூத பெண் ரசூல்லாவை விருந்துக்கு அழைத்து அவங்களோட சாப்பாட்டில் விஷத்தை வச்சு கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் ரசுல்லா என்ன பண்ணாங்க?
ரசூல்லா தனக்கு அநீதி இழைத்தவங்களையோ துன்பப்படுத்தினவங்களையோ யாரையுமே தண்டிக்கவோ பழி வாங்கவோ மாட்டாங்க. அப்படி அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சுன்னா கூட எல்லாரையும் மன்னிச்சு விட்டுருவாங்க.
இப்போதான் சரியா புரியுது நீ ஏன் இவ்வளோ நல்லா நடந்துக்கிறன்ட்டு.
ஆமாப்பா, நம்ம ரோல் மாடல்னா ரசூல்லா தானே. அவங்களுக்கு பட்ட கஷ்ட அளவு கூட நம்மளுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் நம்ம இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக எடுத்துக்காம இருந்தாலே போதும்.
ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கு.
ரசூல்லா தானே நம்ம ரோல் மாடல். இனிமே எப்போவுமே நம்ம அவங்களையே ஃபாலோ பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இஸ்லாமும் அறிவியலும் அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது முன் நெற்றி. தப்பு செஞ்ச தனக்கு அநீதி இழைச்ச ஒருத்தனை தண்டிக்கணும்னா கோவத்தில் ஒரு மனுஷன் அவனோட கழுத்தில் தான் கையை வைப்பான் இல்லைங்களா? இல்லைன்னா உடம்புல எங்கேயாவது அடியை கொடுப்பான். யாராவது தப்பு செஞ்சவங்களோட முன்னெற்றியை பிடிப்பாங்களா? ஆனால் நான் பிடிப்பேன் அப்படிங்கிறான் allah. அது ஏன் நெற்றியை பிடிக்கிறதுக்கு என்ன காரணம்? இன்ஷா allah பார்க்கலாம் வாங்க.
நமக்கெல்லாம் தெரியும், அபூஜஹல் அப்படிங்கிற கொடியவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய தொல்லைகள் கொடுத்துக்கிட்டே இருந்தான். மோசமான வார்த்தைகளால் பேசி கடுமையான நெருக்கடியை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தான். அது மட்டும் இல்லைங்க, இஸ்லாத்துக்கும் ரசூலுல்லாவுக்கும் எதிராக தீவிரமான பொய் பிரச்சாரத்தையும் செஞ்சுக்கிட்டே இருந்தான். ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வே அவனை கண்டித்து வசனங்களை இறக்குறான். அதில் பயன்படுத்துகிற வார்த்தை தான் இந்த முன்னெற்றி. கேளுங்களேன், 96வது அத்தியாயத்தில் 15, 16வது வசனங்கள். அவ்வாறன்று அவன் இந்த நடத்தையிலிருந்து விலகி கொள்ளவில்லை எனில் திண்ணமாக அவனது நெற்றி முடியை பிடித்து இழுப்போம், கடும் தவறிழைத்த பொய்யுரைத்த அந்த நெற்றியை. ஒரு குற்றவாளியோட நெற்றியை பிடிக்கிறதுனா என்னங்க? அப்படி பிடிச்சா என்ன நடக்கும்? அதுக்கு மனித மூளையை பற்றி நாம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். மனித மூளையை 3 மடல்களாக அமைச்சிருக்கிறான் allah. அதில் ஒன்று தான் ஃப்ரண்டல் லோப். இதுதான் நெற்றி பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஒரு மனுஷனோட வெளி உலக தொடர்புகள், அது தொடர்பான செயல்பாடுகள், சிந்தனை, செயல்திறன், ஆற்றல், திறமை, கற்பனை, முடிவெடுத்தல், எது சரி எது தவறு என தீர்மானித்தல், கிருத்துருவமான யோசனை, பொய் பேசுறது, எப்படி தப்பு பண்ணலான்னு பிளான் பண்ணிகிட்டே இருக்கிறது, கோபம், பொறாமை அப்படின்னு உணர்வுகளோட தொடர்புடைய எல்லாமே இந்த நெற்றி பகுதியில் இருக்கிற மூளையோட வேலை தாங்க. இதை நவீன விஞ்ஞானமும் உறுதிப்படுத்தியிருக்கு. அபூஜஹல் நபிகள் நாயகத்தை எதிர்த்து சதி வேலை செஞ்சான்னா அதுக்கு இந்த முன்னெற்றி மூளை தான் காரணம் இல்லைங்களா? அதனால தான் அவனது முன்னெற்றியை பிடிப்போன்னு allah இங்கே சொல்கிறான். மூளையை படைச்ச அல்லாவுக்கு தானே தெரியும் அதனுடைய நுட்பம். 20வது நூற்றாண்டில் தான் மனுஷனுக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிய வந்துச்சு. இதை அடிப்படையாக வச்சு தான் ஒரு கட்டத்தில் அமெரிக்காவில் கட்டுப்படுத்த முடியாத கடும் குற்றவாளிகளை பிடிச்சு ஆப்ரேஷன் பண்ணி அந்த முன்னெற்றி மூளையில் இருக்கிற ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸுங்கிற பகுதியை துண்டிச்சே எடுத்தாங்க. அப்படி செஞ்சால் குற்றவாளிக்கு உயிரெல்லாம் போகாது, ஆனால் நடைபிணமாக ஆயிடுவார். சுயமாக சிந்திக்க தெரியாத ரோபோ மாதிரி தான் செயல்பட முடியும். அதே நேரத்தில் இந்த தீங்குகளில் இருந்தெல்லாம் சிக்காம தூய உணர்வுகளோட பிறருக்கு பயன்படுற மாதிரி வாழணும்னா இந்த முன்னெற்றி மூளையை மட்டும் கொஞ்சம் சரியாக பராமரிச்சா போதுங்க. அதுக்கு இறைவனுடைய உதவி ரொம்ப அவசியம். அதனால தான் allah தொழுகையை நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகிறது மூலமாக குறைஞ்சது 34 தடவை சஜிதாவில் நெத்தியை நம்ம பூமியில் வைக்கிறோம். இந்த சஜிதா நிலையில தான் ஒரு மனுஷன் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாகறான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலமா தீய எண்ணங்கள் ஏற்படுறது தடுக்கப்படுது. நல்லெண்ணம், பொறுமை, கருணை, பணிவு போன்ற நற்குணங்களும் உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொசிஷனில் தான் இதயத்துக்கு கீழே மூளை போகிறதுனால மூளைக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் அதிகரிக்குது. அதனால மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் முழுமையாக மூளைக்கு கிடைச்சிருது. 2016 ப்ரொஃபஷனல் மெடிக்கல் ஜேர்னலில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க.
சஜிதாவை ஆய்வு செய்து வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை. அதில் மனிதனுடைய அறிவாற்றல் மேம்படுறதுக்கு, நினைவுத்திறன் அதிகரிக்கிறதுக்கு, மன ஓர்மையுடனும் மனத்தெளிவுடனும் ஒரு மனிதன் இருக்கிறதுக்கு, தீய குணங்கள் மட்டுப்படுத்தப்படுறதுக்கு சஜிதா மிகப்பெரிய உதவியாக இருக்குன்னு அந்த அறிக்கையில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹும் குர்ஆன்ல இது தானங்க சொல்கிறான், நிச்சயமாக தொழுகை மானக்கேடான மற்றும் அருவருக்கத்தக்க காரியங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும் அப்படின்னு அல்லாஹ் எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறான் பார்த்தீங்களா? இன்னொரு சுவாரஸ்யமான விஷயமும் இந்த நெற்றியில இருக்குங்க. திருமணமான புதுசுல மணமகன் அந்த முதல் நாளில் தனது மனைவியோட நெத்தியை பிடிச்சு துவா செஞ்சுட்டு தான் இல்வாழ்க்கையை தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த துவாவோட பொருள் இதுதான். யா allah, இப்பெண்ணிடத்தில் உள்ள நன்மைகளை நான் உன்னிடம் கேட்கின்றேன். எந்த நன்மைகளோடு இந்த பெண்ணை நீ படைத்தாயோ அந்த நன்மைகளையும் கேட்கின்றேன். தீங்குகளை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படிங்கிறது தான் அந்த துவா. ஒரு நல்ல மூமினான ஆண் தன் மனைவியினுடைய முன்னெற்றியில கை வச்சு இந்த துவாவை செஞ்சா நன்மையான எல்லா காரியங்கள்லையும் அந்த மனைவி அவனுக்கு துணையா இருப்பா. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மனிதர்கள் மீதுதான் அல்லாஹ்வுக்கு எத்துணை கருணை. எங்கள் இறைவா, உன்னை போற்றி துதிப்பதை தவிர எங்களால் வேறு என்ன செய்ய முடியும்? எங்களை மன்னிப்பாயாக, எங்களை வழிநடத்துவாயாக. எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.